பொது சேவைக்கான அனுபவம். அரசியலில் இருப்பவர்கள் பொது சேவை செய்வதாக மார்த்தட்டிக் கொள்கிறார்கள். இவர்களின் சிலர் மட்டுமே ஏழையாயிருந்து ஆட்சி பொறுப்பை ஏற்றவர்கள். இவர்களில் சிலர் ஏழைகளின் கஷ்டம் தெரிந்து அதற்கேற்ற சட்டங்களையும் திட்டங்களையும் கொண்டு வருவார்கள். ஆனால் பணத்திலேயே புரண்டு உருளுபவர்கள் ஆட்சிக்கு வந்தால் அவர்களுக்கு மக்கள் கஷ்டம் புரிவதில்லை. மேடைகளில் கூட ஏழைகளின் கஷ்டம் பற்றி யாராவது எழுதி கொடுத்ததையே படிப்பார்கள். ராமபிரான் ஏழை அல்ல, அயோத்தியின் மன்னாதி மன்னரான தசரதரின் மகன். செல்வ செழிப்பில் புரள்பவர். மூத்தவர் என்ற முறையில் அவர் நாடாள வேண்டும் என்ற கட்டாயம் வருகிறது. அச்சமயத்தில் கஷ்டம் என்றால் இன்னதென்று உணர்ந்து கொள்ள தான் மட்டும் இன்றி தன் மனைவி, தம்பி ஆகியோரையும் காட்டிற்கு அழைத்து சென்றார். பதினான்கு வருடம் கஷ்டப்பட்டார். அவரை பார்க்க அவரது தம்பி பரதனும் மூன்று தாய்மார்களும் காட்டுக்குள் வருகிறார்கள். எல்லோருக்குமே அங்கு வந்த பிறகுதான் கஷ்டம் என்றால் என்ன என்பது புரிகிறது. பட்டு விரிப்பில் மலர் தூவி நடந்த அவர்கள் கல்லிலும் முள்ளிலும் நடந்து கஷ்டத்தை தெரிந்து கொள்கிறார்கள். நாடாளும் மன்னர்கள் கஷ்டம் தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதை தன் நடவடிக்கையின் மூலம் உலகுக்கு தெரிவித்தார்.